வணக்கம். இலங்கையின் ஆய்வுச் செய்திகளிற்காக நான் ஹரிணி. உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பாக வைத்தியர் ராமநாதன் Archchuna MP மக்களிடம் ஒரு வேண்டுகோளினை விடுத்துள்ளார். அவரின் வேண்டுகோளானது, நான் இந்த முறை 5 சபைகளில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுகின்றேன். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் என்பது மக்களின் கடைசி முடிவை சர்வதேசத்திற்கு சொல்லுகின்ற முடிவு. ஊசை சின்னம் போட்டியிடாத இடங்களில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் சைக்கிள் கட்சிக்கு வாக்களியுங்கள். இந்த முறை NPPக்கு போடப்படுகின்ற வாக்குகள் அவை அனுரவின் செயற்பாடு மூலம்தான் யாழ்ப்பாணத்திற்கு கிடைக்கும். ஜனாதிபதியை நம்பினால் நாங்கள் மிகப்பெரிய அளவில் ஏமாறப் போகின்றோம். எனக்காக இல்லாவிட்டாலும் தமிழன் என்கின்ற போராட்டத்திற்காக வாக்களியுங்கள். இதுவரை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையில் ஊழல் வந்ததாக நான் அறியவில்லை. அவரது வாயிலால் தமிழ் தேசியத்தை விற்று பிழைத்ததாகவும் அறியவில்லை. ஆகவே அவர் எனது பிரதியாக இருக்கலாம், அவருக்கு வாக்குகளை அளியுங்கள் என்று கூறியுள்ளார். அது மட்டுமல்லாமல் கஜேந்திரகுமார் மே தினம் அன்று உரையாற்றிய சில விடயங்களுக்கு Archchuna MP சில கருத்துக்களை கூறியுள்ளார். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இப்போது இருக்கிற நிலைமையில் தமிழ் கட்சிகளுடைய தமிழ் தேசியம் பேசும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 8 பேர் இருக்கின்றனர். இவர்கள் இதுவரை தமிழ் தேசியம்தான் பேசி இருக்கின்றார்கள். இவர்கள் அனைவரும் நாடாளுமன்றில் ஒரு கட்சியாக கூட சொல்லிக்கொண்டு இருக்கின்றார்கள் என கூறுகின்றார். நான் அந்த விடயங்களை பற்றியோ கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை பற்றியோ மணிவண்ணன் பற்றியோ கதைக்கவில்லை. நான் போட்டியிடாத இடங்களில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு வாக்களியுங்கள். யாராவது வந்து என்னுடைய இனத்தினை காப்பாற்ற மாட்டார்களா என்பதுதான் எனக்கு முக்கியம். அரசியலிலும் ஒரு நேர்மையான அரசியலாக மாறாதா என்பதுதான் எனது விருப்பம். Archchuna தையிட்டி விவகாரத்தில் பிழையான விடயத்தினை கதைக்க கூடாது, அவருடைய நிலைப்பாட்டை மாற்ற வேண்டும் என்று கூறுகின்றார். அதை நான் ஒத்துக்கொள்கின்றேன், ஆமோதிக்கின்றேன். நான் தையிட்டி விடயத்திலிருந்து பின்வாங்குகின்றேன். அவருடைய கோரிக்கையை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறியுள்ளார். மக்களால் விரட்டியடிக்கப்பட்ட ஒருவர் தேசிய பட்டியல் என்ற ஒன்றினூடாக வந்து மக்களுக்கு முதுகில் குத்தவர திட்டமிடுகிறார். அது சுமந்திரன் அவர்கள்தான். தமிழராக இருந்து நாங்கள் மறுபடியும் தோல்வியடைந்து விடுவோமோ என்று பயம் இருக்கின்றது. சுமந்திரன் அவர்கள் தங்களுடைய தமிழரசு கட்சியை சைக்கிள் கட்சியுடன் இணைப்பாராக இருந்தால் நாங்கள் 2009ஆம் ஆண்டு அரசியல் காலகட்டத்திற்கு செல்ல வேண்டியிருக்கும். சுமந்திரன் மறுபடியும் மக்களை ஏமாற்றி முதுகில் குத்துவதற்குத்தான் அரசியலுக்குள் வருகின்றார். நான் தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு தமிழ் மக்களிடமிருந்து அதிக வாக்குகள் போகக்கூடாது என இருக்கின்றேன். ஏனென்றால் தமிழனாக மறுபடியும் ஏமாற்று அரசியலுக்குள் கொண்டு சேர்க்கும் என நான் நினைக்கின்றேன் என்று Archchuna MP கூறியுள்ளார்.
அதனுடன் கஜேந்திரகுமார் அவர்களுக்கும் மக்களிடம் வாக்கு போடுங்கள் என்று கூறும் போதே இந்த வெள்ளை வேட்டி அரசியல்வாதிகள் எல்லோரும் மாற மாட்டார்கள் என்று கூறுகின்றனர். நான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு நான் இல்லாத இடங்களில் வாக்களியுங்கள் என்று கூறுவதற்கு காரணம் அந்த வாக்குகள் அனுரகுமாரவிற்கு செல்லக்கூடாது என்பதற்காக தான் என்றும் கூறியுள்ளார். அதனுடன் ஜனாதிபதி அனுரவிடம் உள்ளூராட்சி சபை தேர்தல் போனால் 5 புத்தர் கோயில்தான் கட்டப்படும், இப்போது எல்லோரும் ஒன்றாக இணைவோம் என்று அழைப்பு விடுக்கின்றார்கள். இதெல்லாம் அரசியலுக்காக இவர்கள் விளையாடுகின்ற விளையாட்டுகள் என்றும் கூறியுள்ளார். அது மட்டுமல்லாமல் உள்ளூராட்சி தேர்தலுக்கான பிரச்சார நடவடிக்கைகள் இன்று இரவுடன் நிறைவு பெறுகின்றது. இன்று நள்ளிரவுக்கு பின்னர் எந்த வேட்பாளருக்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட அனுமதி வழங்கப்பட மாட்டாது என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. ஒரே கட்சியிலிருந்து சட்டத்தரணி சுமந்திரனும் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனும் பிளவுபட்டு இருப்பதாக அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்த போது, ஒரே கட்சியிலிருந்து பிளவுபட்டு காணப்படும் சுமந்திரனுக்கு என்ன அருகதை உள்ளது தமிழ் மக்களின் ஒற்றுமை பற்றி கதைப்பதற்கு? முதலில் கட்சிக்குள் இருக்கும் நீங்கள் இருவரும் ஒன்று சேருங்கள். கடந்த காலத்தில் ராஜபக்சக்களுக்கும் ரணிலுக்கும் வால் பிடித்த நீங்கள் தற்போது தேசிய மக்கள் சக்தியை பார்த்து நரி போல ஊளையிடுபவர்களாக மாறியுள்ளீர்கள். இந்த நிலையில் இவ்வாறான நரியின் ஊளையை கண்டு சிங்கங்கள் ஒருபோதும் கலக்கமடைய போவதில்லை என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் Colombo இல் கோட்டு சூட்டுடன் யாழ்ப்பாணத்தில் வேட்டியுடனும் வலம் வருகின்ற ரணிலின் கோப்புகளை தூக்கி திரிந்த செல்லப்பிள்ளை அனுரவை யாழ்ப்பாணத்தில் கால் வைக்க விடமாட்டோம் என கூறுகின்றது. முதலில் தனக்கு கால் வைக்க முடியுமா என்பதை யாழ்ப்பாணத்து மக்களால் நிராகரிக்கப்பட்ட அந்த நபர் தேடி பார்க்க வேண்டும் என்று அமைச்சர் தெரிவித்தார். நான் அமைச்சராக இருந்தாலும் எந்த பாதுகாப்பும் இல்லாமல் மக்கள் மத்தியில் செல்கின்றேன். ஆனால் அவர் SDF பாதுகாப்புடன் வலம் வருகின்றார். இது வெட்கம். இவர் மக்களால் நிராகரிக்கப்பட்ட அரசியல்வாதி. அனுரவை கால் வைக்க இடமளிக்க மாட்டாராம். தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாநகர சபை முதல்வர் வேட்பாளர் கபிலனுக்கு எதிராக வழக்கு தொடுக்கப்படுமா? வழக்கு தொடுக்கப்படுவதை தவிர வேறு என்ன தெரியுமா? அவர் தனிநபர் அல்ல, அவருக்கு பின்னால் எமது கட்சி அரசாங்கம் உள்ளது. கபிலனுடன் விளையாட முற்படுவது எம்முடன் விளையாட முற்படுவதாகும். சாக்கடை அரசியலின் வெளிப்பாடாகவே அவரை இலக்கு வைத்து தாக்கி வருகின்றனர். இதேவேளை இந்நாட்டின் முன்னாள் போராளிகள் கனவு கண்டிருப்பார்கள். அது புலிகளாக இருக்கலாம், EPDP இருக்கலாம், EPRLF இருக்கலாம். தமிழ் மக்கள் நிம்மதியாக தன்மானத்துடன் வாழ வேண்டும் என்பது அவர்களின் கனவு. அந்த கனவை தற்போதைய தமிழ் அரசியல்வாதிகளால் நிறைவேற்ற முடியுமா? போராளிகளின் அர்ப்பணிப்புக்கு அவர்களால் அருகில் கூட வர முடியாது. அவர்கள் கனவு கண்டிருந்தாலும் கூட அந்த கனவை நனவாக்குவதற்குரிய வேலையை நாம் செய்கின்றோம். இயக்கங்கள் மீது உண்மையான பற்றுள்ளவர்கள் தேசிய மக்கள் சக்தியையே ஆற தழுவிக் கொள்ள வேண்டும் என்றார்.
தேசிய மக்கள் சக்தியினர் ஊழல்வாதிகள், மோசடி செய்கின்றவர்கள் இல்லை என்றால் நடைபெற்ற மே தினத்திற்கு செலவு செய்த செலவினங்களை வெளிப்படுத்துங்கள் என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் சவால் விடுத்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், ஊழல் மோசடிகளை ஒழிக்கப் போகின்றோம் என்று ஆட்சிக்கு வந்த ஜனாதிபதி Colombo இல் மே தினத்தை பிரம்மாண்டமாக தேசிய மக்கள் சக்தி ஏற்பாடு செய்திருந்தது. அனைவருக்கும் சிவப்பு டி-ஷர்ட்டுகள் வழங்கி பெருமளவான பணத்தினையும் செலவழித்திருந்தனர். Colombo க்கு 5500 பஸ்களில் மக்களை கொண்டு வருவதற்கான அனுமதிகளை போலீஸ் பெற்றிருக்கின்றார்கள். இவ்வளவு பஸ்களில் மக்களை கொண்டு வருவதனால் எவ்வளவு நிதி தேவைப்பட்டிருக்கும்? இதற்கான பணம் Anura Kumara வின் வீட்டிலிருந்து வந்ததா அல்லது பிரதமரின் வீட்டிலிருந்து வந்ததா? எங்கிருந்து இவ்வளவு நிதி வந்தது? இவர்கள் ஊழல்வாதிகள் இல்லை, மோசடி செய்யவில்லை என்றால் நான் பகிரங்க சவால் விடுக்கிறேன். நேற்றைய கூட்டத்தில் இவ்வாறான செலவுகளை எவ்வாறு செய்கின்றீர்கள் என்பதை வெளிப்படுத்துங்கள். அவர்களினால் செய்ய முடியாது. அவர்களுக்கு வரும் நிதி தொடர்பில் நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். தெரியப்படுத்த முடியாவிட்டால் இவர்களும் ஊழல்வாதிகள் தான் என்று குறிப்பிட்டுள்ளார்.